இன்றைக்கி மதுரை மாமியார் மருமக வீட்டில் இன்றைக்கி வந்து காளான் வாங்கிட்டு வந்தோம். காளான் கிரேவி வைக்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு தேவையானதை பூரா எடுத்து வச்சுருக்கோம், உங்களுக்கு காட்டுறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், வந்து பாருங்கள். அது நாலாக நறுக்கிறோம். பச்சை தண்ணியில் கழுவிட்டோம். இப்போ இதை நாலாக நறுக்கியிருக்கு. இதை கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கோம் அடுப்பில். அதில் கழுவி எடுத்துகிட்டு தான் நாங்கள் சமைப்போம். இப்போ அந்த சுடு தண்ணி வெது வெதுப்பு தண்ணி ஊற்றி நறுக்கியாச்சு. இப்போ வெது வெதுப்பு தண்ணியில் ஊற்றி கழுவுறோம். மொதல் ஒரு பச்சை தண்ணியில் முழுசாக கழுவிட்டோம். இப்போ சுடு தண்ணியில் கழுவுறோம். காளான் இப்போ நாலாக நறுக்கிட்டோம். இதுக்கு தேவையானதை காட்டுறோம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கோம். மல்லித்தழை போதுமான அளவுக்கு அரிஞ்சு வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நேரம் நேரம் வெட்டி வச்சுருக்கு. 2 வெள்ளைப்பூண்டு எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இஞ்சி போதுமான அளவுக்கு வச்சுருக்கோம். தேங்காய் அரை மூடி எடுத்து வெட்டி வச்சுருக்கோம். மிளகு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு அந்த கிரேவி பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு கரண்டிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இந்த கரண்டியில் 3 கரண்டி நல்லெண்ணெய், ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுறோம். பட்டை, இலை, பூவு, ஒரு இந்த பட்டை, உளுந்து, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெய் காய்ஞ்சோடனே இதை போட போகிறோம். இப்போ போடுறோம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம்.
இப்போ வெடிச்சிருச்சு. இந்த சின்ன வெங்காயத்தை போடுவோம். பெரிய வெங்காயத்தை போடுறோம். பச்சை மிளகாய் போடுவோம். கருவேப்பிலையை போடுவோம். மல்லியை போடுவோம். இப்போ தக்காளியை போடுவோம். வதங்கிடுச்சு. இதோட காளானையும் போட்டால் நல்லா சீக்கிரம் கொஞ்சம் வதங்கிடும். நல்லா வதக்கணும். வதக்குறதுல தான் இருக்குது. இப்போ உப்பு அதில் போட்டோம்னா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ மூடி போடுவோம்.
மல்லித்தூள் போடுறேன். சாம்பார் வீட்டில் அரைச்சி வச்ச தூள் எல்லாம் கலந்தது. 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் 2 மல்லித்தூள் 2, சாம்பார் தூள் 2, சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். இப்போ தேங்காய், இஞ்சி, பூண்டு, மிளகு 3 4 அடித்து வச்சுருக்கோம். இதை இப்போ அதில் போட போகிறேன். இப்போ இந்த 4 அரைச்சது அதில் உள்ள தண்ணி, அந்த காளானில் உள்ள தண்ணியே வந்துருச்சு பாருங்கள். வதக்கிக்கிட்டே இருக்கையில் அந்த தண்ணி போதும், வேறு தண்ணியை ஊற்றக்கூடாது. அது கொஞ்சம் இதெல்லாம் அரைச்சி போட்டால் நல்லா கறி மாதிரிலாம் நல்லா இருக்கும், ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காளானில் உள்ள தண்ணியை பற்றிடுச்சு நம்மளுக்கு. நல்லா வந்துருச்சு கிரேவி. இது போட்டு இட்லிக்கும் தொட்டுக்கலாம், பூரிக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இந்த மாதிரி கிரேவி வைங்க. இந்த வீடியோ பார்த்து. இப்போ காளான் கிரேவி வச்சாச்சு. எல்லாத்துக்குமே நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரில நீங்களும் வைங்க. வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.